Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா விஜிஎன் சின்மயா வித்யாலயா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் விஜிஎன் லேஅவுட்டில் ஒரு property பார்க்குறோம். நிறைய வீடுகள் வந்துருச்சு. இங்கேருந்து ஸ்கூல் பில்டிங் பார்த்தீங்கன்னா தெரியும், லாஸ்ட்டில் தெரியும். இந்த property இருக்குது வந்து கொஞ்சம் லாஸ்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து லாஸ்ட் வரும். நீங்கள் நிறைய வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. நிறைய வீடுகள் ஆல்ரெடி கட்டிட்டாங்க. இன்னும் நிறைய வீடுகள் கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் நம்ம வந்து ஒரு property பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு சவுத் ஃபேஸிங் property. இங்கேருந்து வீடு கட்டிட்டாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற property, இந்த property தான் ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. 28 ஃபீட் வந்து ஃப்ரண்டேஜ் வரும் உங்களுக்கு. 28 அடி ஃப்ரண்டேஜ், கிட்டத்தட்ட 29 ஃபீட் லென்த் வரும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட 823 ஸ்கொயர் ஃபீட் வரும். 823 ஸ்கொயர் ஃபீட் வந்து ப்ராப்பர்ட்டியோட சைஸ் வரும் உங்களுக்கு. சவுத் ஃபேஸிங் property, 24 அடி ரோடு. மழை பெஞ்சுது அப்படின்னா இங்கே வந்து தண்ணி வந்து இந்த ஃப்ளோரில், அதாவது பிளாட்டில் நிற்கும் தண்ணி. மற்றபடி எதுவும் தண்ணி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க. பக்கத்தில் நிறைய வீடுகள் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த ஸ்கூல் பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து வீடு வேணும்னு தேடிட்டு இருக்கவங்க, வீடு கட்டணும்னு இடம் தேடிட்டு இருக்கவங்க தாராளமாக பார்க்கலாம். இந்த காம்பவுண்டுக்கு முன்னாடி பைக் போகுது பாருங்கள். அதுக்கு பின்னாடி வந்து லேக் இருக்குது. அதனால் என்ன லேக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. வீடு கட்டின லேக் வியூ உங்களுக்கு கிடைக்கும். பட் ஹெவி மழை ரெண்டு தடவை உங்களுக்கு வந்து ஹெவி மழை இப்போ சென்னையில் 2015க்கு அப்புறம் ரெண்டு தடவை வந்திருக்கு. அது ஒன்று இப்போ ஒன்று வந்தது. இந்த மழையிலும் ஏரி ஃபில் ஆகலை, தண்ணி வெளியில் வரல. அந்தளவுக்கு வந்து ரொம்ப இடம் கிடையாது. தண்ணி வந்து வெளியில் வந்து ஏரி மூழ்கி வந்துருமான்லாம் கிடையாது. ரெண்டு அதிகபட்சமான பெஞ்ச ரெண்டு தடவை பெஞ்ச மழையிலையும் இங்கே எதுவும் சேதாரங்கள் இல்லை. அதனால் நம்பி வந்து வாங்கலாம். சவுத் ஃபேஸிங் property, நிறைய வீடுகள் வந்துட்டுருக்கு. ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 34 லேக் வரும் உங்களுக்கு. 34 லேக் ஸ்லைட்லி நெகோஷியபிள். இது வந்து ஒரு அக்ரிமெண்ட் ஹோல்டர் கிட்ட தான் இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு property கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்க நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணலாம், நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.